வணக்கங்க. 14/6/2025 மதியம் 2:30 விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 7 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. வீடியோ பதிவே முழுமையாக பாருங்கள். பதிவில் நம்ம சொல்கிற விளக்கத்தை கேளுங்க. உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டான்னாலும் அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரத்தில் எங்களுக்கு தகவல் சொல்லிடுங்க. அப்போ தான் அந்த மாடோ கண்ணோ நாங்கள் வேறு ஒருவருக்கு மறு விற்பனை செய்ய முடியுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க பெருங்கூட்டு காங்கேயம் மயிலை மாடுங்க. ஷோ குவாலிட்டியான மாடுங்க. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்புங்க. 9 மாதம் சினைங்க. கன்று போடுறதுக்கு இன்னும் 10 நாள் டைம் இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்கணுங்க. பாலோட அளவீடு காலையில் 2 சாயங்காலம் 2 கறந்துக்கலாம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறக்கலாம். பெண்கள் பிடிக்கிற வீடியோ வேணாலும் நம்ம அனுப்ப முடியுங்க. நல்ல கொம்பு தலையில் ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கேயம் மயிலை மாடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வர்றவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க மேலே இருக்க நம்பருக்கு கூப்பிட்டு விவரங்களை தெரிஞ்சுக்கலாமுங்க. ஈத்து மூணாநீத்து சினை 9 மாதம். கறவைக்கு கால் அணைக்கணும். பாலோட அளவீடு காலையில் 2 மாலை 2 கறந்துட்டு கண்ணுக்கு விடலாம். சுழி சுத்தமாக இருக்குது. மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான பெருங்கூட்டு காங்கேயம் மயிலை மாடு ஷோ குவாலிட்டியில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வர்றவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க மேலே இருக்க நம்பருக்கு கூப்பிட்டு என்ன விவரம் வேணாலும் கேட்டு தெளிவு பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டான்னாலும் அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் எங்களுக்கு சொல்லிடுங்க. இந்த மாதிரியான நல்ல கொம்போட்டமாகவும் நல்ல திமிழ் அமைப்புலையும் உடல் அமைப்புலையும் இருக்கக்கூடிய காங்கேயம் மயிலை மாடுகளினுடைய எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருச்சுங்க. ஏன்னா அதை இந்த மாதிரியான பழைய வர்க்கத்தில் கொம்போட்டத்தில் மாடுகளை வந்து இன்றைக்கி பராமரிக்கிறவங்க குறைஞ்சிட்டாங்க. அப்படியே சந்தைப்படுத்தலுக்கு கொண்டு போனாலும் நம்ம வாங்குகிற விலையை விட சந்தையில் அதிக விலைக்கு விற்பனை ஆகுதுங்க. அது சில நேரங்களில் அடிமாடுகளாகவே போயிடுது. அந்த மாதிரியான சூழல்கள்னால தான் காங்கேய மாட்டினுடைய எண்ணிக்கை படிப்படியாக ரொம்ப குறைஞ்சிருச்சுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து பெருங்கூட்டு காங்கேயம் செவலை சினை மாடுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. 9 மாதம் சினைங்க. கன்று போடுறதுக்கு அதிகபட்சம் ஒரு 20 to 25 நாள் ஆகும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. மூணாநீத்து செவலை மாடு 9 மாதம் சினை. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. கன்று போடுறதுக்கு 20 நாள் டைம் இருக்குதுங்க. பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு 4 லிட்டர் பால் கறந்துக்கலாம். காங்கேயம் மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. காங்கேயத்தில் ஒரு குவாலிட்டியான செவலை மாடு எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக இதை தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை 54,000 ரூபாய்ங்க. ஈத்து மூணாநீத்து சினை 9 மாதம். கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். கன்று போட 20 நாள் டைம் இருக்குதுங்க. பாலோட அளவீடு 4 லிட்டர் பால் கறக்கும். சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. உங்களுக்கு காங்கேயத்தில் செவலை மாடு வேணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க.
கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோம். இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம். இரண்டுமே 45 கிலோ பேக்கிங்கில் நம்ம விற்பனை பண்ணிகிட்ருக்குறோங்க. ஈரப்பதமிக்க தீவனம் வந்து 45 கிலோ 6 பொருட்கள் கலந்தது 550லேருந்து 570 ரூபாய்க்குள்ள டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோங்க. ட்ரை தீவனம் 18 பொருட்கள் கலந்தது 45 கிலோ 1100க்கு டெலிவரிங்க. மாதத்தில் 3 முறை வந்து நம்மளுடைய வாகனங்கள் வந்து பார்த்திங்கன்னா கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டம், திண்டுக்கல்லில் சில பகுதிகள், முசிறி வரைக்கும் நம்ம வண்டி போகுதுங்க. பெரம்பலூர் வந்து மாதத்துக்கு ஒரு நடை வந்து பெரம்பலூர் வரைக்கும் வருதுங்க. அதே மாதிரி மாதத்துக்கு ஒரு முறை வந்து ஓசூர் வரைக்கும் வண்டி வருதுங்க. தொடர்ந்து நம்ம வந்து கால்நடை தீவனங்களை 2 வருஷமாக பண்ணிகிட்ருக்குறோம். எல்லா பகுதிகளுக்கும் டோர் டெலிவரி பண்ணிகிட்ருக்குறோங்க. மற்ற மாவட்ட நண்பர்களுக்கு பார்சல் மூலியமாக அனுப்புகிறோங்க. சப்ளை பண்ண முடியாத மற்ற டிஸ்ட்ரிக்ட் எல்லாத்துக்குமே மேட்டூர் சூப்பர் சர்வீஸ் இல்லைனா ரதிமீனா பார்சல் சர்வீஸ், A1 parcel சர்வீஸில் தீவன மூட்டைகளை போட்டு அனுப்பி கொடுத்துட்ருக்குறோம். ஒரு முறை நீங்கள் வந்து ட்ரை தீவனத்தையும் வெட்டு தீவனத்தையும் எடுத்து ஒவ்வொரு மூட்டை சாம்பிள் போட்டு பாருங்கள். உங்கள் மாடுகள் எப்படி தண்ணி குடிக்குதுன்னு பாருங்கள். காஸ்ட் வைஸ் உங்களுக்கு கட்டுப்படி ஆகுதான்னு பாருங்கள். மாதம் 5000 ரூபாய்க்கு தீவனம் எடுத்துகிட்டு இருக்கிறவங்க நம்ம தீவனத்துக்கு மாறினதுக்கப்புறம் ஒரு 1000 ரூபா குறையுதுன்னு சொல்கிறாங்க. வருஷத்துக்கு ஒரு 12,000 ரூபா குறையும் போது 2.5 மாதம் தவிட்டு பணமே மிச்சமாகுதுங்க. ஒரு தொகையை நம்ம மிச்சம் பண்ணிக்க முடியுங்க. மூன்றாவதாக விற்பனை பதிவு உங்களுக்கு பார்க்கறது வந்து பார்த்திங்கன்னா முதல் ஈத்துங்க. கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. 9 மாதம் சினைங்க. கன்று போடுறதுக்கு இன்னும் 25 நாள் டைம் இருக்குதுங்க. பல்லு 6 பல்லு, தலையீத்துங்க. நல்ல தரமான ஒரு கிடாரிங்க. கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸு, நல்ல சைஸில் இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்குறனாலும் பார்க்கலாம். நல்ல குணம்ங்க. கண்ணுக்குட்டியிலேருந்தே ஒருத்தர் வளர்த்துருக்காங்க. 4 பல்ல தான் வந்து சனி ஊசியே போட்டிருக்கிறாங்க. அதனால் இப்போ 6ஆம் பல்லு ஆயிடுச்சுங்க. தலையீத்துங்க. நல்ல மடியால் சுத்தம், நல்ல குணத்தில் இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 44,000 ரூபாய்ங்க. 25 நாள் அவங்க கன்று போடுறதுக்கு. ஈத்து முதல் ஈத்து, சினை 9 மாதம், பல்லு 6 பல்லு, கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸு, மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லை. விற்பனை விலை 44,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதும். முழு தொகை கட்ட வேண்டியதில்லை. உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாம். ஒவ்வொரு பதிவையுமே முழுமையாக கேளுங்க. அந்த விளக்கம் திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் வெளியூர்லேயும் வெளிநாடுகள்லையும் இருக்கிறீங்கன்னா உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட ஒரு தடவை கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து அட்வான்ஸ் பண்ணிடுறாங்க. 2 நாள் கழித்து, 4 நாள் கழித்து வண்டியில் போகும்போது, வண்டியில் போயிட்டு இருக்கும்போது, இல்லை அவங்க வீட்டுக்கு போனதுக்கு பிறகு ஏதாவது ஒரு சூழல் அப்படின்னா வேண்டான்னு சொல்லிடுறாங்க. நம்மளால் அந்த மாட்டை மீண்டும் மறுபதிவாக போட்டு விற்க முடியாத ஒரு தர்ம சங்கடமான சூழல் இருக்குதுங்க. இந்த விவரங்களை நம்ம எல்லா வீடியோலையுமே சொல்லிட்டு வர்றோம். தொடர்ந்து ஏதோ ஒரு விதத்தில் நடக்கிறதுனால தான் அதை கேட்குற நண்பர்களுக்கு நம்ம மீண்டும் வலியுறுத்தணும் அப்படிங்கிறக்காக சொல்கிறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. காங்கேயமும் கிர்ரும் கிராஸுங்க. காங்கேய மாட்டுக்கு கிர் ஊசி போட்டு பிறந்த மாடுங்க. ஆனால் காராம்பஸுங்க. 9 மாதம் செனை, கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. 10 நாளில் கன்று போட்டுரும். பாலோட அளவீடு 3 3 ஒரு 6 லிட்டர் பால் கறக்குங்க. விற்பனை விலை 47,000 ரூபாய்ங்க. ஈத்து மூணாம் ஈத்து, சினை 9 மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். கன்று போட 10 நாள் டைம் இருக்குது. பாலோட அளவீடு காலையில் 3 சாயங்காலம் 3 கறந்துக்கலாம். மடி உடல் எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். காங்கேயமும் கிர்ரும் கிராஸுங்க. அதுலேயே காராம்பஸுங்க. காராம்பஸுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 1 லிட்டர் nei 4000 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. பால் வந்து கோவை மாவட்டங்களில் காராம்பசு மாட்டு பால் அப்படின்னு தனியாக கொடுத்தா லிட்டர் 200 ரூபாயிலேருந்து 250 ரூபா வரைக்கும் விற்கிதுங்க. காரணம் என்னென்னா, காராம்பசுங்கிறது பொதுவாக நம்ம வந்து ஒரு கருப்பு உடை அணிஞ்சிட்டு வெயிலில் போனோம் அப்படின்னோம்னா நம்மளுடைய உடல் வந்து சூடாகிறத நம்ம வந்து உணர முடியுங்க. கருப்பு நிறம் வந்து அதிகப்படியான சூரிய கதிர்களை கிரகிக்கக்கூடிய தன்மை இருக்குதுங்க. அதனால் அதனுடைய பாலில் விட்டமின் டியோட கண்டென்ட் வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் அப்படிங்கிறது மருத்துவ ரீதியாக சொல்கிறாங்க. அதே சமயம் வீட்டில் ஒரு காராம்பசு இருந்ததுன்னா நமக்கு வர்ற தீமைகளை எல்லாம் அது எடுத்துக்கும் இல்லை தடுக்கும்னு ஐதீக ரீதியாகவும் நம்பப்படுது. அதனுடைய பாலை வந்து நம்ம கோவிலில் கொண்டு போய் அபிஷேகம் பண்ணுறது, அதுவும் சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுறது இன்னும் சிறப்பு அப்படின்னும் குறிப்பிடுறாங்க. அதனால் உங்களுக்கு காராம்பசு வேணும், பால் தேவை அதிகமாக இருக்கணும், லோ பட்ஜெட்டில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். மூணா நீத்துங்க, 10 நாளில் கன்று போட்டுரும். விற்பனை விலை 47,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க எப்போ வேணாலும் நேரில் வரலாம். ஃபோன் பண்ணிட்டு வர்றவங்க வெளிச்சத்தில் வாங்க. காலையில் 6 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் வாங்க. கூகுள் மேப்லேயும் அல்லது கூகுள் சர்ச்லேயும் சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு போட்டிங்கனாலே லொக்கேஷன் வந்துடுங்க. இந்த வீடியோவை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்தாலும் இன்ஸ்டாவில் பார்த்தாலும் எதில் நீங்கள் பார்க்குறீங்களோ கட்டாயமாக நீங்கள் வந்து நம்மளுடைய பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து நாங்கள் வீடியோ லேட்டாக தான் பார்க்குறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபாலோ பண்ணாமல் பார்க்கும்போது அந்த வீடியோ உங்களுக்கு காலதாமதமாக வருது, இல்லை நீங்கள் உள்ளே போய் பார்க்குற மாதிரி ஆகிடுது. நல்ல மாடுகள் நிறைய பேர் வந்து வாங்க முடியாத சூழல் ஆயிடுதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலா நீத்து மயிலை மாடுங்க. 5 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லைங்க. ஈத்து நாலா நீத்து, சினை 5 மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். பாலோட அளவீடு வேலைக்கு 1.5 லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்கும். ரொம்ப நல்ல குணமான மாடுங்க. இருந்த இடத்துல பராமரிப்பு சரியில்லாமல் மாட்டை வந்து இளைக்க விட்டுட்டாங்க. இப்போ நம்மகிட்ட வந்து ஒரு வாரம் ஆச்சுங்க. குடல் புழு நீக்கம் பண்ணதுலேருந்து மாடு நல்லா தாலி குடிக்குதுங்க. ஒரு 30 நாள் டு 60 நாள் நம்மகிட்ட இருந்தால் மாடு வந்து பார்த்திங்கன்னா அந்த எலும்புகள் வந்து மறைய ஆரம்பிச்சிடுங்க. ஏன்னா நல்லா சாப்பிடும்போது மாடு நல்லா தேறிக்கும். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 25,000 ரூபாய்ங்க. ரொம்ப லோ பட்ஜெட்டில் மாடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். இதே மாதிரி ஒரு ஜோடி இருந்ததுங்க. இது 2 நாளுக்கு முன்னாடி பதிவு போட்டிருந்தோம், அதை கொடுத்துட்டோம். இது அதனுடைய ஜோடி மாடுங்க. இதுவும் 5 மாத சினை. கால் அணைக்க வேண்டாம், ஒன்றொன்றரை கறக்கும். சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 12 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் செவலை காளை கண்ணுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லைங்க, தொப்புள் இறக்கம் இல்லை, வால் இறக்கம் இருக்குதுங்க. இது வரைக்குமே கன்று வந்து கழுத்து கட்டி கையில் தான் இருந்ததுங்க, தும்பில் தான் இருந்தது. இன்றைக்கி தான் முகரையே போட்டோமுங்க. வண்டியில் ஏற்றி வரும்போது தான் முகரை போட்டு கொண்டு வந்தோம். அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு புதுவிதமான உணர்வாக நிற்கிற மாதிரி இருக்குது. கன்று நல்ல மாட்டுக்கு பிறந்த பெருங்கூட்டு செவலை மாட்டுக்கு பிறந்த மயில கன்று காளை கண்ணுங்க. வயசு 12 மாதம் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 14,000 ரூபாய்ங்க. காங்கேயத்தில் செவலை காளைக்கன்று லோ பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நல்ல முகக்கூறுங்க, நல்ல நெட்டுவிட்டான கன்று, பயங்கர சூட்டிப்பான கண்ணுங்க. கழுத்து கையிலேருந்து முகரை போட்டதுனால பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாளைக்கு அந்த முகரை போட்டதுக்கான உணர்வு ஒரு மாதிரி இருக்கும். மற்றபடி தெளிவான கன்று. குடல் புழு நீக்கம் நம்ம செஞ்சுருக்கிறோங்க. நம்ம பண்ணைக்கு வர்றவங்க எப்போ வேணாலும் வெளிச்சத்தில் வாங்க. உங்களுக்கு என்ன மாடு தேவைங்கிறத நீங்கள் ஃபோன்லேயே கேட்டுட்டு வந்துடலாமுங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தேவை இருக்கும். நிறைய பேர் கிர் மாடுகளை விரும்புகிறாங்க. சில பேர் வந்து வட இந்திய மாடுகள் வேணுங்கிறாங்க. வட இந்திய மாடுகள்னால் குறிப்பாக தார்பார்க்கர் ப்ரீடு குவாலிட்டியில் வேணும், சாகிவால் ப்ரீடு குவாலிட்டியில் வேணும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விருப்பத்தை தெரிவிக்கிறாங்க. வட இந்தியாவிலேருந்து நேரடியாக நம்ம ஊருக்கு விற்பனைக்கு கொண்டு வந்து மாடுகள் விற்பனை செய்கிறவங்களோட எண்ணிக்கை ரொம்பவே குறைஞ்சிருச்சுங்க. நம்ம வந்து வட இந்தியாவிலேருந்து இங்கே கொண்டு வந்து ஒரு ஈத்து கறந்தது, இல்லை 2 ஈத்து கறந்தது, இல்லை வட இந்திய சினை ஊசியின் மூலமாக பிறந்த மாடுகள், அந்த மாதிரி தான் விற்பனைக்காகவே கொண்டு வர முடியுதுங்க. அதை தான் நம்ம பதிவாகவும் கொண்டு வர்றோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 2 பல்லுங்க, முதல் ஈத்துங்க, 15 நாள் ஆன கிடாரி கண்ணுங்க. நல்ல குவாலிட்டியான கிர் கிடாரிங்க. கண்ணு அருமையான கண்ணு, கிடாரி கண்ணுங்க. கறவைக்கு வந்து ஒருத்தர் பிடிச்சிக்கிட்டா கால் அணைக்காமல் கறந்துக்கலாமுங்க. ஏன்னா தலையீத்துங்கிறதுனால புது இடம் புது சூழல்னால கொஞ்சம் மாடு வந்து பயப்படுதுங்க. உதைக்கிறது அந்த மாதிரி இது இல்லை, பயப்படுதுங்க. அதனால் ஒருத்தர் மூக்கணாயத்தை பிடிச்சிக்கிட்டு கறக்கிறவங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 4, சாயங்காலம் ஒரு 3 அந்த மாதிரி கறக்குதுங்க. ஒரு 7 லிட்டர் பால் கறக்குது. மாடு நல்ல குணவனமான மாடுங்க. தலையீத்து 2 பல்லு, கண் வந்து கிடாரி கண், மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறக்கலாமுங்க. உங்கள் இடத்துக்கு வந்ததுன்னா வந்த உடனேயுமே நீங்கள் வந்து சிந்து மாடு கறக்கிற மாதிரி குண்டா கீழே வச்சு கறக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக அப்படி கறக்க முடியாதுங்க. ஏன்னா தலையீத்து மாடு இடம் மாறுதல் ஏற்பட்டால் ஒரு 2 நாள் 3 நாள் பதட்டமாகும். அதனால் ஒருத்தர் பிடிச்சிக்கிட்டு மறைவான இடத்துல காம்புகளுக்கு அழுத்தம் கொடுக்காம கறந்திங்கன்னா எந்த தொந்தரவும் இருக்காதுங்க. ஏன்னா நம்ம வந்து வீடியோலேயும் முன்னாடி சொல்கிறோம், அழகுக்காக நிறைய பேர் உடனடியாக வாங்கிடுறாங்க. போன உடனே பாலுக்கு நிற்கலைன்னு ஒரு வருத்தத்தை தெரிவிக்கிறாங்க. அதனால தான் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் அந்த புரிதல் வேணும். உங்களுக்கு என்ன தேவைங்கிறத உணர்ந்து மாடு வாங்குங்க. மாடு வந்து இந்த மாடெலாம் வந்து ஒரு வாரம் நம்மகிட்ட இருந்ததுன்னா நல்லா தயாராகிடும். அணைச்சோம் அணைக்காமலும் நம்ம கறவைக்கு கொண்டு வந்துடுவோம். 10 ஈத்து 15 ஈத்துக்கு தெளிவாக வச்சுக்கலாம். பால் வற்றும் போது கன்றுக்குட்டி மட்டுமே ஒரு 25,000 ரூபாய்க்கு விற்கும். மாடு சந்தை மதிப்பாக ஒரு 40,000 ரூபாய்க்கு விற்கும். அந்த மாதிரி தான் குவாலிட்டியில் இருக்குதுங்க. வாங்கி அந்த ஒரு வாரம் சின்ன மெனக்கடல் இருந்ததுன்னா போதும், எந்த தொந்தரவும் இல்லாமல் கறந்துக்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 66,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் அட்வான்ஸ் மட்டும் பண்ணிக்கலாமுங்க. விலை 66,000 ரூபாய்ங்க.